நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுப முகூர்த்தம், திருவோணம் மற்றும் தேய்பிறை சஷ்டி. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட வாழ்வில் வளம் பெருகும். இன்று யாருக்கெல்லாம் திடீர் வரவுகள் ஏற்படும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். உறவுகளின் வழியில் ஆதாயம் ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ரிஷபராசி அன்பர்களே, தெய்வ சிந்தனை மனதளவில் மேம்படும். தன வருவாயில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். எதிர்பாராத ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் உண்டாகும். நிர்வாகம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். மிதுன ராசி அன்பர்களே, விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காமல் இருப்பது நல்லது. எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். கடகராசி அன்பர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களின் மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். திடீர் வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகள் தாமதமாக முடியும். தாயுடன் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாகும்.
விருச்சக ராசி அன்பர்களே, விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரம் தொடர்பான இடமாற்றம் குறித்த முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாகும். இழுபறியான வேலைகளை முடிப்பீர்கள். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் எதிர்பாராத சில மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாகனம் சார்ந்த பயணங்களில் கவனம் வேண்டும். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். மீன ராசி அன்பர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பொன் பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.